திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். தமிழின் மிகப் பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த புகழ்பெற்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. பாடியவர் கணியன் பூங்குன்றனார். சொல்லின் முதலில் வரும் ஐ காரம் எத்தனை மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கும்? 1.5 மாத்திரை. தனித்து ஒலிக்கும்போது 2 மாத்திரை. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் இரு நூல்கள் எவை? க. கம்பர் இராமாயணம், தி. திருக்குறள். வேப்பம்பூ மாலை எந்த மன்னருக்கு உரியது? பாண்டிய மன்னர். உலகத் தமிழ்ச் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டு. முதல் மாநாடு கோயம்புத்தூர், 2010. பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஈவேரா பெரியார். தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்களில் இ-சேவை முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 2014. ஆயுத எழுத்து சொல்லின் எந்த இடத்தில் வரும்? சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சிலப்பதிகாரத்தின் இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? மணிமேகலை. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு எது? 1886ஆம் ஆண்டு. எட்டுத்தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? நற்றிணை. செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் எந்த உருபு இணைந்து வரும்?
படு அல்லது பட்டது. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இது யாருடைய கூற்று? திருமூலர். செந்நாப்போதார் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவள்ளுவர். மருந்து பெயரில் அமைந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் எவை? திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. தமிழ் எழுத்துக்களில் சுட்டெழுத்துக்கள் எவை? அ, இ, உ. வீரமாமுனிவர் இயற்றிய காப்பியம் எது? தேம்பாவணி. பாவை விளக்கு நூலின் ஆசிரியர் யார்? அகிலன். இலக்கணக் குறிப்பு. தடக்கை, உரிச்சொற்றொடர், செந்தமிழ், பண்புத்தொகை, கைகால், உம்மைத்தொகை. தமிழ்த்தென்றல் என்று போற்றப்படுபவர் யார்? திருவி. கல்யாண சுந்தரனார், திருவிகா. உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்னு டைப் பண்ணுங்கள். நன்றி.